முருகப்பா கோரமண்டல் இன்டர்நேஷனல் உரத் தொழிற்சாலையின் மூலமாக அந்த நிறுவனம் வெளியேற்றிய, அந்த நிறுவனத்தின் அஜாக்கிரதையால் வெளியேறிய அமோனியா வாயுவால் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி Tamilnadu அரசு உடனடியாக முடிவெடுக்க வேண்டும். அந்த முருகப்பா கோரமண்டல் இன்டர்நேஷனல் தொழிற்சாலை உடனடியாக இழுத்து மூடப்பட வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் கேட்டுக்கொள்கிறது. அமோனியா வாயு கசிவு, பொதுமக்கள் பாதிப்பு, முருகப்பா கோரமண்டல் இன்டர்நேஷனல் உரத் தொழிற்சாலையை இழுத்து மூடு என்று மக்கள் அதிகாரம் கேட்டுக்கொள்கிறது. அன்பார்ந்த மக்களே, சில வாரங்களுக்கு முன்பு எண்ணூர், தாளங்குப்பம், பெரியகுப்பம், பர்மாநகர், எர்ணாவூர் குப்பம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு திடீரென்று மூச்சடைப்பால் பாதிக்கப்பட்டார்கள். மூச்சு திணறல் நோய் அவங்களுக்கு ஏற்பட்டது. என்னன்னே தெரியல. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் ஓடி வந்து அவர்களை காப்பாற்றி தங்கள் சொந்த வாகனத்திலே அழைத்து கொண்டு போனார்கள். பிறகுதான் தெரிந்தது அமோனியா வாயு கசிந்தது. அது தானாக கசியவில்லை, கசிவை ஏற்படுத்தியது முருகப்பா கோரமண்டல் இன்டர்நேஷனல் உரத் தொழிற்சாலை நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு எதிராக கடந்த பதினைந்து நாட்களாக அங்கே மக்கள் வீரமிக்க ஒரு ஒற்றுமை மிக்க போராட்டத்தை கட்டி எழுப்பி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு மக்கள் அதிகாரம் ஆதரவு தெரிவிக்கிறது. கடந்த பதினைந்து நாட்கள் ஆனாலும் கூட இன்று வரை அந்த தொழிற்சாலை மூடப்படவில்லை. ஒரு அமோனியா வாயு என்பது என்ன? அமோனியா வாயு என்பது ஒரு எல்லையை விட அதிகமாக நுகர்ந்தால் என்ன ஆகும்? இந்த ரெஸ்பிரேட்டரி பிளாக் என்று சொல்லக்கூடிய நுர இந்த மூச்சுக்குழல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. லங்ஸ் என்று சொல்லக்கூடிய நுரையீரல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான அபாயகரமான கழிவுகளை காற்றை வெளியிடுவதற்கான வாய்ப்புள்ள ஒரு உரத் தொழிற்சாலையை மூட வேண்டுமா வேண்டாமா? எப்படி ஸ்டெர்லைட்லேயே அந்த மக்கள் சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான நிலம் வேண்டும் என்பதற்காக போராடினார்களோ, அதை போலவே இங்கே இவர்கள் சுத்தமான காற்று வேண்டும் என்று போராடுகிறார்கள். எந்த நேரத்தில் எப்போ அமோனியாவை திறந்து விடுவான், எப்போ வாயு கழிவை திறந்து விடுவார்கள், நாம் தூங்க முடியாமல் போகுவோம் என்று ஏக்கத்துடனே அந்த மக்கள் எத்தனை நாட்கள் அவர்கள் விழித்து கொண்டே இருக்க முடியும்? இது ஒரு அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா? ஆனால் இதை பற்றி திமுக அரசு வாய் திறந்து பேச மறுக்கிறது. நாங்கள் அந்த பகுதிக்கு சென்று அந்த குழாய், எந்த குழாய் வழியாக அமோனியா கடலில் நடுக்கடலில் இருந்து கடலில் இருந்து இந்த உரத் தொழிற்சாலைக்கு, இந்த முருகப்பா கோரமண்டல் உரத் தொழிற்சாலைக்கு வருகிறதோ அந்த இடத்தில் அருகில் என்று பார்க்கும் பொழுது கூட இரண்டு நிமிடத்திற்கு மேல் நம்மால் பேச முடியவில்லை. தொண்டையெல்லாம் கவ்வுகிறது, மூச்சு சுவாசிக்க முடியவில்லை. அங்கிருந்து வந்து இரண்டு நாட்கள் ஆன பிறகும் கூட அதன் பாதிப்பு நமக்கு இருக்கிறது. சொல்ல போனால் அந்த பகுதியிலே வாழக்கூடிய மக்களின் நிலை என்ன என்பதை பற்றி நாம் யோசித்து பார்க்க வேண்டும்.
அந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடுகிறார்கள். அந்த முருகப்பா கோரமண்டல் இன்டர்நேஷனல் நிறுவனத்தை இழுத்து மூட வேண்டும் என்று போராடுகிறார்கள். அந்த நிறுவனம் எப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு கிரிமினல் நிறுவனம் என்பதை பற்றி யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நிறுவனத்தால் ஏற்பட்டது அந்த வாயு அமோனியா வாயு கசிவு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய பேருந்து ஒன்றை கூட கொடுக்கவில்லை. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் சொந்த வாகனத்தில் தான் போனாங்க. இப்போது வரைக்கும் இந்த மக்கள் அந்த நிறுவனத்துக்கு எதிராக உட்கார்ந்து போராடி கொண்டிருக்கிறார்களே, தற்காலிகமாக அதை மூடுவதற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆணையிட்டிருக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் பதினைந்து நாட்களாக போராடுகிறார்கள் அந்த மக்கள். இப்போது வரை அந்த மக்களிடம் வந்து எந்த ஒரு நிர்வாக அதிகாரியும், Tamilnadu அரசின் எந்த ஒரு நிர்வாக அதிகாரியும் என்ன எதுவென்று கேட்கவில்லை. அப்ப இந்த மக்களை பத்தி என்ன உங்களுக்கு கருத்து? இவங்களே போராடுவாங்க, எந்திரிச்சு போயிடுவாங்க என்பது கருத்தா? இல்லை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்றால் Tamilnadu அரசின் அமைச்சர்களும் உயர் அதிகாரிகளும் முருகப்பா இன்டர்நேஷனல் குழுமத்தின் சிஇஓ உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கு வீடுகளிலும் அமோனியா வாயுவை திறந்துவிட்டு நீங்கள் சுவாசித்து பாருங்கள் என்று நாம் சொல்லலாமா? அது குற்றம் என்றால் இது குற்றம் அல்லவா? இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள் தூங்கும் போது எப்போது எந்த வாயு கழிவு வரும், எப்போது நச்சுக்காற்று வரும் என்று தெரியாமல் அவர்கள் பதை பதைத்தபடியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இதைவிட ஒரு பயங்கரவாதம் ஏதாவது இருக்குமா? இருக்க முடியாது. சொல்லப்போனால் வடசென்னை முழுக்கவே திட்டமிட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களால் சூறையாடப்பட்டிருக்கிறது என்பதுதான் சொல்ல வேணும். நீங்க வடசென்னை முழுக்க பார்த்தோம்னா எல்லா மிகப்பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்களுடைய கழிவை நேரடியாக அந்த கொற்றலை ஆற்றிலும் கடலிலும் அவர்கள் விடுகிறார்கள். இந்த பிரச்சனையில அமோனியா வாயு வெளியான பிறகு ஆயிரக்கணக்கான மீன்கள், எண்ண முடியாத அளவுக்கு மீன்கள் செத்து விழுகின்றன, கரையில் ஒதுங்குகின்றன. யார் வந்து அந்த மீனை வாங்குவார்கள்? இன்றைக்கு அந்த மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு போய் கிடைக்கிறதே, அதற்கு யார் பதில் சொல்லுவார்கள்? மீனவர்கள் என்றால் யாரும் கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதற்காக அவர்கள் வாழ்க்கையை யார் வேண்டுமானாலும் சூறையாடலாமா? இதை போலத்தான் சிபிசிஎல் நிறுவனம் இந்த பெருமழை வெள்ளத்தின் போது திட்டமிட்டே எண்ணெய் கழிவுகளை திறந்து விட்டது. இதனால் சுமார் இரண்டு மூன்று எட்டு கிலோமீட்டர் வரை எண்ணெய் படலம் கடலிலே இருந்தது. அங்கே மீனவர்கள் சொல்கிறார்கள், இந்த எண்ணெய் படலம் கீழே தங்கிவிடும், மீன் உற்பத்தி ஆகாது என்கிறார்கள். இந்த காற்றையும் மண்ணையும் இந்த கடலையும் பல்வேறு உயிரினங்களையும் அழிப்பதற்கு இந்த கார்ப்பரேட்டுகளுக்கு யார் உரிமை கொடுத்தது? இதோ இந்த அரசு உரிமை கொடுத்திருக்கிறது. அதை கேள்வி கேட்க உரிமை இல்லாமல் இருக்கிறது. இப்போது வரை சிபிசிஎல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்ல போனால் மீனவர்களின் வாழ்க்கையை அழித்த, கடலை அழித்த, கடலில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான உயிர்களை அழித்த இன்ற இந்த கார்ப்பரேட் கம்பெனியான சிபிசிஎல், மத்திய நிறுவனத்துக்கு சொந்தமான சிபிசிஎல் இப்போது வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது சொல்ல போனால், அமோனியா வாயுவை திறந்துவிட்டு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய இந்த முருகப்பா இன்டர்நேஷனல் உரத் தொழிற்சாலையும் திறக்கப்படும் தானே?
ஆக இந்த அரசு ஒருபோதும் கார்ப்பரேட்டுகளுக்காக வேலை செய்வதை மறக்கப்போவது கிடையாது. மாறாக நாம் வெல்ல வேண்டுமென்றால், அந்த எண்ணூறு மக்கள் வெல்ல வேண்டுமென்றால் ஒருங்கிணைந்த போராட்டம் ஒன்றே தீர்வு, வேறு தீர்வில்லை. அவர்களுடைய ஒரே கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, முருகப்பா இன்டர்நேஷனல் உரத்தொழிற்சாலையை மூட வேண்டும் என்பது. அந்த கோரிக்கைக்கு மக்கள் அதிகாரம் ஆதரவு தெரிவிப்பது மட்டுமல்ல, Tamilnadu ஏ அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அதன் மூலம் மட்டும்தான் அந்த உரத்தொழிற்சாலையை மூட முடியும். மாறாக Tamilnadu அரசு மூடும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் அது தானாக ஒருபோது மூடாது என்பதுதான் நாங்கள் கூற வேண்டிய விஷயம். ஆகவே Tamilnadu அரசே மக்களின் கோரிக்கைக்கு உடனே செவிசாய்த்து இந்த முருகப்பா இன்டர்நேஷனல் உரத்தொழிற்சாலை நிறுவனத்தை இழுத்து மூட வேண்டும். இன்னொரு புறம் பார்த்தும் சொல்ல போனால், எந்த ஊடகங்களிலும் இது முருகப்பா நிறுவனத்துக்கு சொந்தமானது என்பதை பற்றி பேச மறுக்கிறார்கள். அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறார்கள், எல்லாரும் வராங்க, எல்லாரும் பேட்டி இருக்கிறாங்க, ஆனால் நாங்கள் சொல்வது எந்த டிவியிலும் வருவதில்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த முருகப்பா கோரமண்டல் கார்ப்பரேட் நிறுவனத்துடைய செயல்பாடு, அதன் ஆழம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் அவர்களுடைய பேட்டி கருத்துக்கள் வெளியே வருவதில்லை. அப்ப இந்த நாட்டின் ஒடுக்கப்பட்ட இந்த சென்னையின் பூர்வீக குடி மக்களின் நிலை இந்த அளவுக்கு இழிவாக போய்விட்டதுன்னு நம்ம பார்க்க முடியுமா? அந்த மக்களுக்கு Tamilnadu, அவர் அந்த மக்களின் பின்னால் Tamilnadu நிற்க வேண்டும். அந்த போராட்டம் வெல்ல வேண்டும். அந்த போராட்டம் வெல்லட்டும். Tamilnadu அரசே உடனடியாக முருகப்பா கோரமண்டல் இன்டர்நேஷனல் உரத்தொழிற்சாலையை இழுத்து மூடு.